இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen வந்து நம்ம ஏரியா, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியா ரோட்டுக்கடை கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை ஊருக்கு போனாலும் எத்தனை ஏரியாவில் இருந்தாலும் நம்ம அந்த கடைகளில், அந்த ரோட்டு கடைகளில் ஒவ்வொரு இடத்துலையும் கார சட்னிங்கிறது இந்த டேஸ்ட்டு, அந்த ஒரு மணம், அந்த கலர்ஃபுல்லு இதெல்லாம் கொஞ்சம் மாறி மாறி கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியா ரோட்டு கடையில் எப்படி ஒரு கார சட்னி வச்சுருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன மெத்தடு அப்படின்றத நம்ம வரிசைக்க சொல்லிகிட்டே வரோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வாங்க. இப்போ 50 கிராம் வந்து சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எண்ணிக்கைன்னு பார்த்தா ஒரு 20 வெங்காயம் அப்படி இருக்கும். உரித்து நல்லா அந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. அதையும் ஜாரில் சேர்த்துருங்க. வெள்ளைப்பூடு பார்த்தோம்னா நம்ம ரசப்பூண்டு தான். ரசப்பூண்டுலேயே 2 பூண்டு அதை எடுத்து அந்த பற்களில் இருக்கக்கூடிய அந்த எல்லாம் நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா இதை விட கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. வத்தல் கிட்டத்தட்ட ஒரு 16 வத்தல் வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா நம்ம ரோட்டு கடை அப்படின்னாலே அந்த கலர்ஃபுல்லு, அந்த காரசாரமாக இருக்கும் அந்த சட்னி. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே வந்து அவருக்கு ஒருத்தங்களுக்கு காரம் பிடிக்கும் பிடிக்காதனால அளவான காரம் வைப்போம். அந்த ரோட்டு கடையில் கொஞ்சம் எல்லாருக்கும் டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக ஒரு தூக்கலாக ஒரு காரம் இருக்கும். நான் ஒரு 16 இது சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் காரம் கம்மியாக இருக்கும்னா நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. புளி பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு. இது எதுக்காக நம்ம புளி சேர்க்குறோன்னா, நம்ம தக்காளி ஏற்கனவே இந்த தக்காளி வந்து இப்போ வர்ற தக்காளி நாடு இல்லை, அதனால் அது கொஞ்சம் புளிப்பு குறைவாக இருக்கும். போக நம்ம வந்து கொஞ்சம் வச்சுருந்து சாப்பிட்ணும், ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வச்சுருந்து சாப்பிட்ணும், ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் சாப்பிட்ணுன்னா அந்த புளி சேர்க்கும்போது நம்மளோட பொருட்கள் வந்து கெட்டு போகாது. அதை வந்து நிப்பாட்டி வைக்கும், அந்த கெட்டு போகிற தன்மையை நிப்பாட்டி வைக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நம்ம ஒரு புளி சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு எடைன்னு பார்த்தா ஒரு 1/4 கிலோ இருக்கும். தக்காளின்னு பார்த்தோம்னா ஒரு 5 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. அதை நான் அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே அந்த ஒரு வெள்ளையாக இருக்கும், தண்டு கணக்காக இருக்கும் அந்த முனையில், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் தூள் தூளாக இதாக இருக்கும், அது கொஞ்சம் இதாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் எல்லாமே பச்சையாக தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பச்சையாக அடித்து தான் அதை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே இப்படி ஒரே ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடித்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்பையும் குறை குறைன்னு வேண்டாம், ரொம்பையும் நைஸாக வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம ஏரியாவில் வந்து ஃபுல்லாமே இந்த இப்படி தான் இருக்கும். தக்காளி சட்னிக்கு நம்ம மிக்சியில் ஜாரில் அடித்து எடுத்துட்டோம். அதுக்கு நம்ம தாளிப்பு போட போகிறோம். தாளிப்புக்கு வந்து நம்ம காரம் அதிகமாக போட்டிருக்கறனால அந்த நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் தாளித்தா தான் அந்த அதிகமான காரம் நமக்கு சாப்பிடும்போது இதாகாது. அதனால் நல்லெண்ணெயில் தாளித்தோம்னா காரத்தை கொஞ்சம் நல்லா நமக்கு மீடியமாக எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். சுடட்டும்.
கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூனு அதில் சேர்த்துருங்க. நல்லா பொரியட்டும். இப்போ வந்து கடுகு உளுந்து நல்லா வெடித்த உடனே ஒரு அரை டீஸ்பூனு சீரகம் அதையும் இதில் சேர்த்துருங்க. பொரிஞ்ச உடனே லைட்டாக கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்துருங்க. இப்போ லோ ஃப்ளேமில் ஆக்கிருங்க. இந்த ஜாரில் அடித்து வச்சுக்கக்கூடியதை எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றாமல் தான் அடிக்கணும். இந்த இப்போயும் தண்ணி ஊற்றாமல் தான் நம்ம இதை எடுத்து விடணும். எல்லாத்தையுமே எண்ணெயில் இறக்கிடுங்க. அது போடும்போதே நம்ம அப்படியே ஜம்முன்னு வாசனை நல்லா வரும். நம்ம இன்றைக்கி வந்து இப்போ தான் அதை லைட்டாக வேக விட போகிறோம். அந்த எண்ணெயிலேயும் தண்ணி எதுவும் ஜார் அலசி எல்லாம் ஊற்ற வேண்டாம். நல்லா வலிச்சு மட்டும் உள்ளே விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் நேரத்தில் ஒரு 3 நிமிஷத்துலேயே அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூனு உப்பு நம்ம இந்த இடத்துலையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம தக்காளி எல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துலையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து அடிச்சுக்கலாம், இந்த இடத்துலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நம்மளோட ரோட்டுக்கடை கார சட்னி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக அப்படி ஒரு ஓரமாக தோசை, இட்லி அப்படியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, சாம்பார், தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டு, இந்த கார சட்னி அப்படி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு லைட்டாக தொட்டு சாப்பிட்டா போதும். இல்லைன்னா முழுக்க முழுக்கவே நம்ம கார சட்னியை வச்சு கூட சாப்பிட்லாம். முழுக்க முழுக்கவே நம்ம கார சட்னியை வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம நல்லா எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுட்டோமா, இது வந்து நல்லா சாயந்தரம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. அது வாட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால நல்லா அருமையாகவும் கெட்டு போகாமல் அது வாட்டில் இருக்கும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அதை லைட்டாக கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து தோசை சுட்டு இட்லி அவிச்சு நம்ம வாட்டில் தொட்டு தொட்டு எவ்வளோ நாளும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு கார சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.